நண்பர்களுக்கு, என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு, லைக் பண்ணுறவங்களுக்கு, ஷேர் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த இரவு வேளையில் என்னத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கணவன் மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும், மனைவி ஒரு கணவன்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி, அப்படி ஒன்றும் இங்கே கிடையாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நீதி தான். மனைவி பேச்சை கணவன் கேட்கணும், கணவன் பேச்சை மனைவி கேட்கணும். இதுதான் இயல்பு, இதுதான் நீதி, இதுதான் கடமை, இதுதான் தர்மம். ஆணுக்கு விரோதமாக பெண்கள் நடப்பதும், பெண்களுக்கு விரோதமாக ஆண்கள் நடப்பதும், அதாவது கணவனுக்கு விரோதமாக மனைவியும் மனைவிக்கு விரோதமாக கணவனும் நடப்பது மிகவும் மிகவும் தவறு. கணவன் மனைவி உறவு என்பது எப்படிப்பட்டது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கணவன் மனைவி கிட்ட எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனைவி கணவன்கிட்ட எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி எல்லாரும் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும், தவறுகள் இருக்கும். ஏன்னா நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது தான். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அன்றாடம் வாழ்க்கையில். ஏன்னா ஒரு நாள் பார்த்திங்கன்னா 24 மணி நேரம், 24 மணி நேரத்தில் எத்தனையோ போராட்டங்கள், சண்டைகள், சச்சரவுகள், பிரிவினைகள், குழப்பங்கள், இழப்புகள் எத்தனையோ நம்ம சந்திக்கிறோம். ஒரு கணவனாக இருந்து நாம் சந்திச்சிட்ருக்கிறோம், மனைவியாக இருந்து சந்திச்சிட்ருக்கிறோம். ஏன்னா இது எல்லாத்துக்குமே நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் வந்து இதுக்கு எல்லாம் ஒரு கணவன் மனைவிக்கு அடிக்கடி ஏன் சண்டை வருது, ஏன் அடிக்கடி விவகாரத்துக்கு போகிறாங்க? அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பெண்களும் சரி ஆண்களும் சரி, எதனால் வந்து விவகாரத்துக்கு அப்படிங்கிறதுக்காக போகிறாங்க?
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் போய் பொண்ணை பார்க்குறான். பொண்ணு வீடு வந்து பையன் மட்டும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணி பேர் பொருத்தம் பார்த்து சாமி கேட்டு நல்லது கெட்டது எல்லாம் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி ஒரு கணவன் மனைவியை என்ன இணைச்சி வைக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிறையா சாங்கியம் சம்பிரதாயம்லாம் வந்து ஒரு செகண்டு கூட குறையாமல் திருமணம் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. அப்படி பண்ணி வச்சவங்களும் இருக்கிறாங்க. அப்படி பண்ணி வச்ச குடும்பத்தில் ஒரே மாதத்தில் தாலி கட்டி ஒரே மாதத்தில் வந்து விவகாரத்து நடந்த சம்பவம்லாம் இருக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த இரவு வேளையில் ஒரு கணவனாக மனைவியாக இருக்கிறவங்க சற்று ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ள முதல்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் என்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்கள். முதல் பிரச்சனையே வந்து என்ன, கோபந்தான். விவகாரத்துக்கு காரணமே வந்து முதல் வந்து கெடுக்கக்கூடிய பாயிண்டே கோபம். அடுத்தது எரிச்சல், அடுத்தது தாங்க முடியாது எதுவுமே, அவங்களால் எதுவும் தாங்கிக்க முடியாது. அது மனப்பக்குவம் இல்லை. புரிஞ்சுதுங்களா? கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் கல்யாணம் பண்ணி 30 நாள் 50 நாள் அல்லது 2 வருஷம் 1 வருஷம் ஒரு 2 குழந்தைங்க இருக்கிற வரைக்கும் நல்லா அந்நிய ஒன்னியமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. நல்லா அவங்கள மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி விழுந்து விழுந்து கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக பழகிக்குவாங்க, நேசிப்பாங்க. ஒருத்தர் பார்த்தா பொறாமப்படுற அளத்துக்கே கூட இருப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கே தெரியாது, அக்கம் பக்கம் யாருக்குமே தெரியாது, பெற்றவங்களுக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் தெரியாது. பார்த்தீங்கன்னா இவங்களா ஒரு முடிவு பண்ணி விவகாரத்துக்கு வந்து கோர்ட்டில் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆனால் தெரியாது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் காதில் கேட்டிருப்பீங்க, கண் கூட எல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன, முதல்ல வந்து கோவப்படாதீங்க.
ஏன் திடீர்னு உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது? இதுக்கு வந்து செய்வனையோ பில்லியோ சூனியோ மந்திரமோ தந்திரமோ எதுவுமே இதுக்கு காரணங்கள் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள் தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்க இல்லாமல் நீங்கள் விவகாரத்து பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா அடுத்தது அது வெவ்வேறு செக்ஷனுக்கு போயிடும். ரெண்டு குழந்தைங்க வச்சுக்கிட்டு நீங்கள் விவகாரத்து பண்ணுறீங்கன்னா அந்த குழந்தைங்க வாழ்க்கை எவ்வளவு பாதிப்பாகும் யோசனை பண்ணி பார்த்தீங்களா? ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை இருந்து நீங்கள் விவகாரத்து பண்ணிக்கிட்டு உங்கள் லைஃபு சரி வரலங்கிறதுக்காக நீங்கள் பிரிஞ்சு போயிடுறீங்களே, அந்த ரெண்டு குழந்தைங்களுடைய வாழ்க்கையை பார்க்குறீங்களா? பார்க்க மாட்டேங்கிறீங்க. அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணிச்சு? அதனால் யோசனை பண்ணி நல்ல முடிவாக எடுங்க. சின்ன சின்ன விஷயத்தை விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவினா கொஞ்சம் மனைவி கொஞ்சம் கோபமாக இருக்கும்போது கணவன் கொஞ்சம் தாழ்மையாக போங்க. கணவன் கோபமாக இருக்கும்போது மனைவி தாழ்மையாக போங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் விட்டு கொடுத்து ஏன்னா மனசை பக்குவப்படுத்திக்காங்க, சிந்தனையை பக்குவப்படுத்திக்காங்க, செய்கையை சுத்தமாக நடந்துக்கோங்க, செய்கையில் வந்து சுத்தமாக இருங்க. கணவனுக்கு தெரியாத மனைவி பழக்க வழக்கம் வச்சுக்கிறதும், மனைவிக்கு தெரியாமல் கணவன் பழக்க வழக்கம் வச்சுக்கிறதும் இதெல்லாம் வந்து மகா தப்பு. அது நம்ம சட்ட திட்டங்களுக்கும் நீதிக்கும் கடவுளுக்கும் பொருந்தாத ஒரு விஷயம். அதனால் அந்த தவறு செய்யாதீங்க. தெரியாத அறியாத வயசில் செஞ்சுட்டா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு தவறு செய்கிறது மகா கொடுமையானது. அது யாரும் மன்னிக்க முடியாது. அதனால் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் விட்டுடுங்க. தயவு செய்து இந்த தப்பை செய்யாதீங்க. உணர்ந்துக்காங்க. முதல்ல நம்ம தவறை நாம் உணர்ந்துக்கணும். நம்ம தவறை நாம் தான் உணர்ந்துக்கணும். நாம் தான் திருத்திக்கணும். நம்மளை திருத்திக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் பார்க்கும் பொழுது ஒரு மாதம், 6 மாதம், 6 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம் பிடிச்ச கணவன் மனைவி திடீர்னு ஏன் பிடிக்காம போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கொஞ்ச நேரம் உக்காந்து யோசனை பண்ணி பாருங்கள். எந்த இடத்துல தப்பு நடந்திருக்குதோ அந்த இடத்துல அந்த தப்பை சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா விவகாரத்துங்கிற பேச்சு வராது. நீங்கள் கணவன் மனைவி எப்பவும் போல் இருக்கலாம். பிள்ளைங்க வாழ்க்கை பாதிப்பு அடையாது. பிள்ளைங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். ஏன்னா நன்மையாக அமையும். அதனால் வந்து யாரும் அவசரப்பட்டு விவகாரத்துக்கு அப்ளை பண்ணாதீங்க. விவகாரத்துக்குன்னு போகாதீங்க. கல்யாணம் பண்ணாமல் இருந்துக்கோங்க. பண்ணிக்கிட்டு விவகாரத்து பண்ணுறதுக்கு போகாதீங்க. சரிங்களா? கல்யாணம் பண்ணிக்காமல் கூட இருந்துக்கோங்க. கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ரெண்டு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு விவகாரத்துக்கு போகாதீங்க. அது அவ்வளோ நல்லதில்லை. அவ்வளோ நன்மையாக அது அவ்வளோ நன்மையாகவும் படாது. நன்மை தரக்கூடிய விஷயமும் அல்ல. புரியுதுங்களா? அதனால் வந்து உங்களை போதுமான அளத்துக்கு திருத்திக்கோங்க. ஏன்னா வரவு செலவு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்காகவோ காசுக்காகவோ பணத்துக்காகவோ வசதிக்காகவோ சொத்துக்காகவோ சுகத்துக்காகவோ வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. வேலைங்கிறது வந்து ஒரு டைம் போல் ஒரு டைம் இருக்காது. உடல் நலமும் ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு காய்ச்சலே வராத இருந்திருக்கும். ஆனால் திடீர்னு 10 நாளைக்கு காய்ச்சல் வரும். பார்த்தீங்கன்னா பணம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். காசுக்கே வறுமை வராது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட இருக்காது. ஏன்னா coffee, tea, Complan, Horlicks, Boost எல்லாம் குடிச்சிட்டு இருந்த நமக்கு சாயா தண்ணி குடிக்கிறதுக்கு கூட காசு இல்லாமல் போயிடும். திடீர்னு காடு 2 ஏக்கரா இருந்திருக்கும், அது இல்லாமல் போயிருக்கும். வீடு இருந்திருக்கும், அது இல்லாமல் போயிருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து நேர காலம் வந்தால் நாம் ஒரு நாளைக்கு சம்பாரித்து வாங்கிக்கலாம். உழைச்சி கஷ்டப்பட்டு கூட வாங்கிக்கலாம். ஆனால் வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை போச்சுன்னா திரும்ப அந்த வாழ்க்கை கிடைக்கவே கிடைக்காது. அது வராது. முதல் கிடைச்ச வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷம், சமாதானம், நிம்மதி இதெல்லாம் வந்து முடிஞ்சு போனதுக்கப்புறம் கிடைக்குமாங்கிறது தெரியாது. நிச்சயமாக கிடைக்காது. அந்த மாதிரி நம்பாதீங்க. அது நம்பிக்கை வீணானது. நீங்கள் முதல்ல கிடைச்ச வாழ்க்கையவே பத்திரமா வச்சு பாதுகாத்து வாழ்ந்து பழகி கொள்ளுங்க. புரிஞ்சுதுங்களா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் பத்திரப்படுத்திக்கணும். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தான் பாதுகாப்பாக வச்சு வளர்த்தணும். உங்கள் கணவனை நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்கள் மனைவியை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி பெத்த தாயும் தகப்பனையும் தயவு செய்து கனம் பண்ணுங்க. பெத்த தாயும் தகப்பனையும் தயவு செய்து கனம் பண்ணுங்க. அவங்க இல்லாமல் நாம் இல்லை. அதனால் கணவனுக்காகவோ மனைவிக்காகவோ பெத்த தாய் தகப்பனை வெறுக்காதீங்க. மாமனார் மாமியாவை கனம் பண்ணுங்க. அவங்கள கனம் பண்ணுங்க. அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. ஏன்னா நாம் இன்றைக்கி செய்கிற நன்மை தான் நம்மளோட வரும். அதை நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்களும் பிற்காலத்தில் நமக்காக இதெல்லாம் செய்வாங்க. அதனால் வந்து நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த இரவு நேரத்தில் வந்து நீங்கள் வெறுப்போடையும் சோகத்தோடையும் கண்ணீரோடையும் கவலையோடையும் ஏதோ ஒரு சின்ன காரணத்துக்காக பிரிஞ்சு இருக்கிறவங்க சமாதானமாக இருங்க. நாளைக்கு உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. கணவன் மனைவி பிள்ளைகள்லாம் சந்தோஷம் சமாதானத்தோடு இருப்பீங்க. அதனால் கோபத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு சமாதானத்தோடு படுத்து தூங்குங்க. சமாதானத்தோடு படுத்து தூங்கி சமாதானத்தோடு எழுந்திரிச்சு சமாதானத்தோடு வாழ்க்கையை ஆரம்பிங்க. எல்லாம் மாறும். இதுவும் கடந்து போகும். கடவுள் மேல் நம்பிக்கை வைங்க. அதனால் நிச்சயமாக கடவுள் உங்களை வழி நடத்துவார். நன்றி, வணக்கம்.